பாரதிய ஜனதாவுடைய சதிங்கிற மாதிரி பேசிட்டார்.
ஆமா சார், இசட் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்கிறாரு.
ஆமாம், இன்னும் இவருக்கு வந்து ABCD Z வரைக்கும் கொடுக்கணுங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன் திருமாவளவன் அவர்களை வந்து இறங்கி டேய் வாடா பின்னாடின்னா வரமாட்டாங்களா யாரும்?
ஒரே குரல் தான் போதும் சார்.
ஒரே குரல் ஒடுக்க முடியாது அவங்கள. நீங்கள் சொல்லி அடிச்சிருக்க மாட்டாங்க, அதை நான் நம்புறேன். ஏன் நீங்கள் வந்து அடிக்கிறத தடுக்கணுமா இல்லையா? அப்போ இதை நீங்கள் கேள்வி கேட்கறத விட்டுட்டு போய் நீங்கள் ட்வீட் வேற போடுறீங்க, இதில் வந்து ஒரு சதி இருக்குது, இதை வந்து கண்டுபிடிக்கணும்னு. நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? ஜனநாயகத்தை காப்போம்ட்டு நீங்கள் போயிட்டு வரீங்க. ஜனநாயகத்தை மீட்போம்னு தான் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து மீட்டிங் போடுறது எல்லாமே. பாசிச பாஜக பாஜகன்றீங்க. இப்போ இதெல்லாம் பாசிசம் இல்லையா? அப்போ ஏன் இந்த மாதிரி வந்து திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு சொல்றாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா அப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ வந்து யாருமே வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு கார் வந்து கொடி கட்டிட்டு வந்து ஒருத்தனை வந்து வண்டி இடிச்சுட்டு அவங்க திரும்பி பார்த்துட்டு காரில் கொடி இருந்துச்சுன்னா எதுவுமே பேசாம புள்ள பூச்சியாட்ட போயிடணுமா? எதுவுமே கேட்கக்கூடாத? ஒரு கட்சி கொடி வந்து எந்த கார்லையாவது கட்டியிருந்தா அவங்க வந்து யாரை வேணா போய் இடிக்கலாமா? அப்போ உங்க கட்சி தலைவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னாக்கா உடனே அதை காமிக்க கூடாதுன்னு யாரை மிரட்டுறீங்க? ஒரு சேனலை கூப்பிட்டு மிரட்டுறீங்க பகிரங்கமா. அவங்க என்ன பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கா அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த பெண்மணி யாருங்கிற போட்டோவோட அந்த ஆடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்க என்ன செய்யறீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்யறீங்களா அந்த கட்சிக்காரங்கெல்லாம்?
வெக்கமா இல்ல? டிஆர்பி ஏத்துறதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்களா? அசிங்கமா இல்ல? வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு வந்து உங்க பாலிமர் ஷீட்டை அடிச்சு உடைச்சாதான் நீங்க திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன் நான். அது வர நீங்க வந்து இது மாதிரி தான் போட்டுட்டு இருப்பீங்க.
நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் என்னுடைய vck கட்சியினர் ஏற்கனவே airport moorthy அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி, அதுவும் ஒரு டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல நடந்த ஒரு சம்பவம், அதுவே இன்னும் ஓயல, அதற்குள் வந்து ஒரு வழக்கறிஞரை மீண்டும் தாக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றத்தின் வளாகத்திலேயே நடந்தது இந்த சம்பவம் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்த ஒரு முழுமையான தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவர் ஜனநாயகத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி நிகழ்வுக்கு எங்கே போயிட்டு வராருன்னா, ஜனநாயகத்தை காப்பாற்றணும். ஏன்னா அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி மேலே காலனி கவாய் அவர்கள் மீது வந்து காலனி வீசின விவகாரத்தில் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றணும், சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும், சட்டத்துக்கே இந்த மாதிரி ஒரு மரியாதை இல்லைன்னா எப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு போராட்டமாக எடுத்து அங்கே போய் பேசி திரும்பி வராரு.
கவாய் அவர் மீது. ஆமா,
திரும்பி வரும்போது இதுதான் வந்து அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய அங்கே பேச்சு, இங்கே வந்து செயல்முறை, ஜனநாயகத்தை எப்படி வந்து நாட்டில் காப்பாற்றணும் அப்படிங்கிறதாங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது.
செயல்.
நம்மளும் அந்த வீடியோலாம் பார்த்தோம். வீடியோ பார்க்கும்போது அதுவும் அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து இது வந்து பாரதிய ஜனதாவுடைய சதிங்கிற மாதிரி பேசிட்டார்.
ஆமா சார், இசட் பிரிவு பாதுகாப்புலாம் கேட்கிறாரு.
ஆமாம், இன்னும் இவருக்கு வந்து ABCD Z வரைக்கும் கொடுக்கணுங்கிற அளவுக்கு இருக்குது. பாதிக்கப்பட்டது யார்? இங்கே அவர் பாவம் ஒரு தனிப்பட்ட ஆளை ஸ்கூட்டரில் நின்றுட்டு இருக்கிறாரு. வண்டி வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது, இப்போ நம்ம ஃபோர் வீலர் ஓட்டும் போதே தெரியும், சம்டைம்ஸ் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது நம்மளை அறியாமல் வண்டி கொஞ்சம் முன்னாடி போகும். அந்த பிரேக் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆமா, ஜம்ப் ஆகும் கொஞ்சம்.
ஸோ அப்போ அந்த இடத்துல போய் வண்டி இடிச்சிருது. இப்போ யாராக இருந்தாலுமே இப்போ ரோட்டில் நம்ம போகும்போது யார் மேலேயோ அது இடிச்சிட்டா உடனே திரும்பி பார்த்து ஏன் பார்த்து வர மாட்டேன்னு கேட்பாங்கல்ல, யாராக இருந்தாலுமே அதை கேட்பாங்க.
ஆமா,
இவர் காரில் இருந்தனால யார் என்னன்னு தெரியாமல் இறங்கி போகிறார் போல இருக்குது. பார்த்த உடனே சரி அப்போ யார் என்னங்கிறது தெரிஞ்சுட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னாடி வண்டியிலேருந்து வந்தக்கூடிய ஆட்கள், காவல்துறையும் அங்கே வருது. உடனே வந்து அந்த இடத்துல வந்து அவரை அடித்து பைக்கை பிடிச்சி தள்ளி விட்டு போலீஸ்காரங்களும் வந்து அவரை வந்து எப்படியாவது ஒன்று காப்பாற்றணும்னு
தடுக்கிறாங்க. ஆமா சார்.
அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பார் கவுன்சில் ஆஃபீஸா என்னன்னு தெரியல, அதுக்குள்ளார வந்து அவரை ஓட வைக்கிறாங்க.
ஆமா,
அவங்க அண்ணனுடைய தொண்டர்கள் பூரா எல்லாரும் போய் துரத்திட்டு போய் அடிக்கிறாங்க. அப்போ இது என்ன நடக்குது நம்ம தமிழ்நாட்டிலங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குல்ல. அப்போ வந்து நீங்கள் ரோட்டில் போகிறோம், ஒரு விபத்து நடக்கிறது சகஜம். இப்போ வந்து ஏன் இப்போ இவர் போய் இப்போ இவர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்கிற மாதிரி என் காருக்கு முன்னாடி வந்து வந்து ஒருத்தரை நிறுத்திட்டு சதி அப்படியே நிறுத்துவாங்க. சதினா என்ன, ஏங்க எங்கள் காரில் வந்து அடிச்சுட்டாங்கங்க பின்னாடி வந்து, அது ஒரு சதினா ஏற்றுக்கிறதுக்கு ஒரு நியாயமாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்போ இங்கே பின்னாடி போய் இடித்தது யார்? இவங்க வண்டி தானே போய் அங்கே இடிக்குது. அப்போ சதி செய்கிற ஆள் இடியை வாங்கிக்கிறதுக்கு வந்து சதிக்கு நின்றுட்டு இருப்பானா முன்னாடி? அப்போ இதெல்லாம் வந்து யோசிக்கணும் இல்லையா நம்ம ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி. அப்போ ஏன் இந்த மாதிரி வந்து திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா
சார், இவ்வளவு சாட்சியங்கள் நீங்களும் வீடியோ அந்த மாதிரியான அடையாள, அதாவது ஆதாரங்கள் மூலியமா நம்ம பார்க்கிறோம். அப்படி இருந்தும் வந்து ஒரு தலைவராக இருந்து திருமா அவர்கள் அந்த தவறை வந்து மறைக்கிறார் அப்படின்னா இன்னும் பல தவறுகள் மறைக்கப்பட்டிருக்கா இந்த கட்சியின் மூலம் அப்படின்ற பல கேள்விகள் எழுதல சார்.
கட்டாயமா, ஏன்னா இது இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு மேலே எனக்கு என்ன ரொம்ப மரியாதையும் அன்பும் எப்பயுமே உண்டு அப்படின்னாக்கா, அவர் ஒவ்வொரு தடவையும் மீட்டிங்லலாம் பேசும்போது அரசியல் விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்தணும், அரசியல் அறியாமையில் மக்கள் இருக்காங்க, அப்போ அரசியல்னா என்ன, என்னென்னலாம் இதில் வந்து சிக்கல்கள் இருக்குது, அதெல்லாம் மக்களுக்கு புரிஞ்சுங்கிற அளவுக்கு ஒவ்வொரு மேடைதோடும் பேசும்போது ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறத விட ஒரு வாத்தியாராக இருந்து ஒரு ஆசானாக இருந்து பாடம் எடுக்கிற மாதிரி படித்து படித்து சொல்லுவார்.
அதில் எனக்கு அவரை ரொம்ப நான் நேசிக்கிறேன், ரொம்ப நான் மதிக்கிறேன். அப்படி நீங்கள் ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் இதுதான் வந்து அந்த அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அழகான்னு நம்ம கேட்கறது அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களே நிலைமையை. அப்போ உங்களுக்கு இப்போ இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் சொல்லி தான் போய் அடிச்சாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அப்படி அவர் சொல்லியிருக்க மாட்டாருன்னு தான் நானும் நம்புறேன். அவர் சொல்லி போய் உடனே நம்ம காருக்கு முன்னாடி அவன்டா நின்றது போய் அடிங்கடானா அவர் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஆனால் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாரு? திருமாவளவன் அவர்கள் மேலே மிகுந்த அன்பும் பற்றும் அதிகமாக அவரோட நெருக்கம் இருக்கிறவங்க தானே சுற்றி இருக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா
அவரை முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்க தானே அவரை சுற்றி இருக்க முடியும். அவர்கிட்ட முழுமையாக ஈடுபடுத்திக்கிட்டவங்க, அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க தானே அவங்கள சுற்றி இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஆட்களுக்கே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னே தெரியாமல் போய் ஒரு வண்டியில் இடிச்சிட்டீங்களே, ஏன் வந்து இடிச்சிங்கன்னு கேட்கறதுக்கு ஒருத்தன் கேட்கக்கூடாதா? அப்போ அப்படி கேட்டால் போட்டு அவனை அடிப்பீங்களா? நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க? ஜனநாயகத்தை காப்போம்ட்டு நீங்கள் போயிட்டு வரீங்க. ஜனநாயகத்தை மீட்போம்னு தான் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து மீட்டிங் போடுறது எல்லாமே. பாசிச பாஜக பாஜகன்றீங்க. இப்போ இதெல்லாம் பாசிசம் இல்லையா? ஒருத்தன் ஒரு ஆள் அங்கே இருக்கிறான், ஒரு பைக்கில் போய் நீங்கள் இடித்த உடனே நீங்கள் அந்த இடத்துல ஒரு 15-20 பேர் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறீங்கன்னா இது பாசிசம் இல்லையா?
கண்டிப்பாக திருமாவளவன் அவர்கள் அந்த இடத்துல ஒரு குரல் கொடுத்திருக்கலாம், இல்ல அமைதியா இருக்க சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருக்கலாம். அப்படி இருந்தா இந்த சம்பவம் அந்த இடத்துலயே தடுக்கப்பட்டிருக்கும்ல சார்.
கட்டாயமா. சரி, நீங்கள் வந்து திருமாவளவன் அவர்கள் சொல்லி இதை அடிக்கலைங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் திருமாவளவன் அவர்கள் வந்து இறங்கி டேய் வாடா பின்னாடினா வரமாட்டாங்களா யாரும்?
ஒரே குரல் தான் போதும் சார்.
ஒரே குரல் ஒடுக்க முடியாது அவங்கள. நீங்கள் சொல்லி அடிச்சிருக்க மாட்டாங்க, அதை நான் நம்புறேன். ஏன் நீங்கள் வந்து அடிக்கிறத தடுக்கணுமா இல்லையா? அப்போ இதை நீங்கள் கேள்வி கேட்கறத விட்டுட்டு போய் நீங்கள் ட்வீட் வேற போடுறீங்க, இதில் வந்து ஒரு சதி இருக்குது, இதை வந்து கண்டுபிடிக்கணும்னு. என்ன இது அப்பட்டமா இல்லையா? இதெல்லாம் என்ன நம்ம தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு? அப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அப்போ வந்து யாருமே வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து ஒரு கார் வந்து கொடி கட்டிட்டு வந்து ஒருத்தனை வந்து வண்டி இடிச்சுட்டு அவங்க திரும்பி பார்த்துட்டு காரில் கொடி இருந்துச்சுன்னா எதுவுமே பேசாமல் புள்ள பூச்சியாட்ட போயிடணுமா? எதுவுமே கேட்கக்கூடாத? ஒரு கட்சி கொடி வந்து எந்த கார்லையாவது கட்டியிருந்தா அவங்க வந்து யாரை வேணா போய் இடிக்கலாமா? இடிக்கப்பட்டவங்க யாருமே கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்டால் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அடிப்பீங்களா? அப்போ என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில்?
கண்டிப்பாக சார். ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்ற வளாகத்திலேயே நிலைமைனா அப்ப இது வெளியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் அப்படின்னு.
அதைத்தான் அவங்க பாதிக்கப்பட்டவங்க கேட்குறாங்க. இவர் எங்கே போயிட்டு வர்றாருன்னா அவங்களுடைய சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த கார்டு வந்து அந்த லைசன்ஸ் கார்டு முடிஞ்சதாகவும் அதை ரினியூவல் பண்ணிட்டு போயிட்டு அவங்க அக்காக்காக வாங்கிட்டு வர்றார்.
அக்காவினுடைய ஆமா ஆமா சார்,
வாங்கிட்டு வரும்போது இது நிற்கிற இடத்துல வந்து வண்டி இடிச்சு தான் வருது. அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் இது பாலிமர் நியூஸ் தான் இதை வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், ஆமா ஆமா.
அந்த பாலிமர் நியூஸுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு பெண்மணி கூப்பிட்டு பகிரங்கமான மிரட்டல் விடுறாங்க.
என்ன நீங்க பாட்டுக்கு இந்த நிகழ்வை வந்து நீங்க பாட்டு போட்டு போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் உங்க தலைவர் ஈடுபட்டக்கூடிய நிகழ்ச்சியா இருந்தா போட்டு போட்டு காமிக்க கூடாதா? கரூர் நிகழ்ச்சி அத்தனை டிவி சேனலும் அத்தனை இடத்துலையும் உட்காந்து உட்காந்து பேசிட்டு இருந்தோம்ல, அப்ப அதையெல்லாம் நீங்க ஏன் தடுக்கல?
கண்டிப்பாக விவாதமாகவே 15 நாட்களா அதான் சார் இருக்கு.
அப்ப அதையெல்லாம் போட்டு போட்டு காமிச்சு காமிச்சு ரசிச்சுட்டு இருந்தீங்க. அப்போ உங்க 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 கட்சி தலைவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னாக்கா உடனே அதை காமிக்க கூடாதுன்னு யாரை மிரட்டுறீங்க? ஒரு சேனலை கூப்பிட்டு மிரட்டுறீங்க பகிரங்கமா. அவங்க என்ன பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்கா அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த பெண்மணி யாருங்கிற போட்டோவோட அந்த ஆடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்போ நீங்க என்ன செய்யறீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்யறீங்களா அந்த கட்சிக்காரங்கெல்லாம்? அப்ப நீங்க அந்த கட்சிக்கு எவ்வளவு பெரிய அவப்பெயரை உண்டு பண்றீங்கன்னு தெரியலையா? அப்ப இப்ப பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு என்ன தோணும்? டே, திமுகவை கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம் போல இருக்கு, இந்த விசிகாவை ஏத்துக்க கூடாதுன்னு நினைக்க வைக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்ப நீங்க இதுதான் நீங்க வந்து திருமாவளவன் அவர்களுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனா? அவர் உங்களுக்காக தானே போராடிட்டு இருக்காரு, அவருக்கு நீங்க வாங்கி கொடுக்கிற பேரு அழகு இதுதானா? போன்ல கூப்பிட்டு மிரட்டுறீங்க ஒரு சேனலை. ஏன்னா ரோட்ல போற யாரோ ஒரு ஆளை ஐயோ மிரட்டிட்டாங்களேன்னு பயந்துட்டு போறதுக்கு ஒரு சேனல்ங்க. உங்களை மாதிரி ஆளுகளுக்கு வண்டு முருகனுக்கெல்லாம் பயந்துட்டு அவன் சேனல் நடத்திட்டு இருப்பான். அப்ப அவங்களுடைய மனநிலை புரியுதா? அப்ப ஒரு கூப்பிட்டு ஒரு சேனலை மிரட்டுனா அது என்ன சொல்றாங்க, எங்க ஃபோர்ஸை காமிக்கட்டுமா அப்படிங்கிறாங்க.
நிச்சயமாக சார்.
என்ன உங்க ஃபோர்ஸை காமிக்கிறதுனா என்ன? சேனல்ல பூந்து அடிக்கிறதா? அப்ப என்ன ஆட்சி நடக்குது இங்க தமிழ்நாட்டில்? காட்டாட்சி நடக்குதா? யாரு வேணா யாரை வேணா எங்க வேணா ஊடு பூந்து அடிச்சிடலாமா? அப்ப அதைத்தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாமே குற்ற சொல்லிருக்கா. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு கிடைக்கிறங்கிறதுக்கு அப்புறம் இதெல்லாம் உதாரணம் தானே.
நிச்சயமாக சார். சார், சில விஷயங்களை நீதிமன்றமே தானாக வந்து ஜூம் ஆட்டோ மூலியமாக எடுத்து விசாரிக்கும்ல சார். ஆனா இது நீதிமன்ற வளாகத்திலேயே நடந்திருக்கு. இன்னும் எந்த நீதிபதியும் அதை முன்னெடுக்காததற்கு காரணம் என்னவா இருக்கும் சார்?
தெரியல. இது வந்து நீதிபதிகள் அவர்களுடைய பார்வைக்கு போச்சா? அப்படியே போயிருந்தாலும் கண்டிப்பாக வந்து நீதிமான்கள் எல்லாம் நல்ல ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கும் நம்ம நாட்டில் நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து சோட்டோவாக எடுத்து தான் நிறையா பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள் உட்பட நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து வடிகால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை வந்து நீதிமன்றங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ கண்டிப்பாக இது வந்து நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. எந்த இடத்துலையாவது வந்து இருக்கணுமாண்டு, இல்லைன்னா அரசியல் கட்சிகள் எது எதுக்கோ நீங்கள் போய் கேஸ் போடுறீங்கல்ல, அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளெல்லாம் போய் கேஸ் போடுங்க.
கண்டிப்பா சார்.
இது ஒரு மக்கள் தானேங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் இந்த சம்பந்தப்பட்ட ஆளுடைய தம்பி அவரும் வந்து பேட்டி கொடுக்குறார். அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, எனக்கு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தா எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றார். கம்ப்ளைண்ட் போய் கொடுத்தா இல்லைங்க எங்களுக்கு ஆளுங்கட்சியிலேருந்து ப்ரெஷர் வருது, நாங்கள் எடுக்க முடியாது. அப்போ ஒரு ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி யாரை வேணால் எங்கே வேணால் போய் அடிச்சிடலாமா? என்ன நீங்கள் நடத்துறீங்க? இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷன் வச்சிருக்கிறீங்க.
என்னமோ நேற்று தான் ஜெயிச்சு வந்து ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க செய்யற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இன்னும் 6 மாசத்துல ஐசா பைசா எழுத தீர்ப்பு எழுதக்கூடிய நாள் வருது. அப்ப நீங்க இந்த இடத்துல எவ்வளவு நீங்க கண்ணியமா நடந்துக்கணும் இல்லையா? கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த தம்பியினுடைய அந்த ஆளுனுடைய தம்பி வந்தால் சொல்றாரு மீடியாவில் 500 ஃபோன் காலுக்கு மேலே வருதுங்க, மிரட்டுறாங்க என்னைய அப்படிங்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு ஆளுங்கட்சியில் ப்ரெஷர் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்கன்றாங்க. அதே மாதிரி அவர் உள்ளார போய் உளுந்து கிடக்கிறாரு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்கன்னா கூட்டிகிட்டு போக மாட்டேன்றாங்க, அவர் நடிக்கிறாருன்னு சொல்கிறாங்கன்றாங்க. உயிர் போயிட்டா யாருங்க பொறுப்பு யாருங்க பொறுப்புங்கிறதெல்லாம் கேட்குறாங்க அந்த வீடியோவில் பார்க்கும்போது.
நிச்சயமா சார்.
அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகும்போது இல்லை அவங்களே சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை இது கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்காரு, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இங்கே வந்து அடி வாங்கினாலும் அந்த ஆளுக்கு மேலே ஒரு கருணை காமிக்க வேண்டாமா?
நிச்சயமா சார்.
அந்த ஆள் என்னமோ குற்றவாளி மாதிரி அந்த ஆளுக்கு போட்டு உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்க.
சார் அங்க வழக்கறிஞர்கள் எல்லாமே இருந்திருப்பாங்கல்ல சார், அவங்களும் வந்து இவருக்கு ஆதரவாக ஒரு போராட்டமோ எதுவுமே இதுவரை முன்னெடுக்கல. இது அவர்களும் மிரட்டப்பட்டிருப்பார்களா அப்படின்ற கேள்வி இருக்கு சார்.
இன்னைக்கு பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, எல்லா இடத்துலையும் இந்த அரசியல் கட்சிகள் பூந்து இன்னைக்கு வந்து அரசாங்க ஊழியர்களா திமுக ஆதரவு ஊழியர்கள், அண்ணா திமுக ஆதரவு ஊழியர்கள், இந்த மாதிரி பல கட்சியினுடைய ஆதரவு ஊழியர், இன்னைக்கு வந்து தொழிலாளர் நலச்சங்கங்களா, அதுவும் கட்சி சார்ந்த சங்கங்களாக தான் இருக்குது. இன்னைக்கு வாதியார்கள் கூட்டமைப்பு எடுத்துக்கங்க, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டமைப்பும் ஒவ்வொரு கட்சியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது இவங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்களே ஒழிய, ஒரு வக்கீல்னா வக்கீல்கள் எல்லாம் ஒன்றா இருக்க வேண்டாமா?
கண்டிப்பா சார்.
ஒரு சாதாரண ஒரு ஒரு சாதாரண ஒரு ஆள் மட்டும் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஒரு கட்சின்னு வரும்போது என்ன பண்ணோம், ஓ விசிகா கூட்டணி கட்சிரா, நம்ம எப்படா போறதுன்னு அவங்க சார்ந்த கட்சி ஆட்கள் பூரா ஒதுங்கிடுவாங்க.
நிச்சயமா சார். இப்போ அதாவது அந்த நீதிபதியின் மீது காலணி வீசப்பட்டதற்கு போராடிய அதே நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், இந்த விஷயத்தில் குரல் கொடுக்காமல் ஒதுங்கி இருப்பதன் பின்னணி அவர்களுக்கும் மிரட்டல் போயிருக்கா அப்படின்றது.
இவங்க செருப்பை தூக்கி எறிஞ்சா மட்டும்தான் எங்களுக்கு கோபம் வரும், நாங்கள் வந்து கேள்வி கேட்போம். பிடிச்ச அடி தர்மடியெல்லாம் அடித்தா எங்களுக்கு இல்லை, செருப்பால் அடிச்சா மட்டும்தான் எங்களுக்கு கோபம் வரும்னு நினைக்கிறாங்களோ என்னமோ, செருப்பை தூக்கி எறிஞ்சா மட்டும்தான் கோபம் வருமோ என்னமோ தெரியல. ஒரு அறவழியில் போராடுங்க. அப்போ யாரா இருந்தாலுமே அப்போ அந்த ஆள் குற்றம் செஞ்சவனாவே இருக்கட்டும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு, ஏது சதி இருக்குது, இதை விசாரிக்கணுன்றாருல.
ஆமா சார்.
அப்படி இருக்கிறது அவர் சொல்றது உண்மையினே கூட வச்சுங்க, விசாரிக்கணுங்கிறதான கோரிக்கை.
ஆமா
இல்லை இறக்கி ஆள் இறங்கி அடிக்கிறதா? அடிச்சதுக்கு அப்புறம் விசாரிக்கீங்கன்னா யாரை விசாரிக்கிறது? இப்போ அடிச்சவங்களை விசாரிக்கிறதா, அடி வாங்கினவனை விசாரிக்கிறதா?
இல்ல சார், இப்ப கேஸ் யார் மேல சார் போடுவாங்க? இவர் அத பாதிக்கப்பட்டவர் மீதா இல்ல காயம் படுத்தியவர்கள் மீதா சார்?
நியாயமான கேள்வி உங்களுக்கு இருக்குது. இது ஆட்சியாளர்களுக்கு இந்த கேள்வி வரணும்ல, யாரு மேலே போடணும், இந்நேரம் போட்டிருக்கணும்ல. இன்னைக்கு விஜய்க்கு ஒரு பிரச்சனைன்னு ஏகப்பட்ட வழக்குகள் பாயுது இல்லை.
ஆமா
இன்னைக்கு இதே வந்து எஸ்ஐடி போட்டது செல்லாதுன்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு போனாங்கல்ல.
அங்கே வந்து இல்லை இல்லை எஸ்ஐடி வேணுங்கிறாங்களா, அதே கிட்னி கேஸுக்கு எஸ்ஐடி வேண்டான்னு போகிறாங்க.
அவசரமாக
ஒரு பக்கம் கோர்ட் நியமித்த எஸ்ஐடி திறமையான அதிகாரிகளை வச்சிருக்காங்க, கரூரில் நடந்த அத்தனையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க, எஸ்ஐடி வேணுங்கிறீங்க.
கண்டிப்பா சார்.
இன்னொரு பக்கம் இதே சென்னை ஹைகோர்ட் வந்து இந்த கிட்னி திருட்டுக்கு வந்து அதே எஸ்ஐடியை நிர்ணயிக்குது. அங்கே அதுக்கு எகெயின்ஸ்டா நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பேசுறீங்க. அவங்களும் உங்கள் தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி தானே சார். அப்போ இந்த எஸ்ஐடியில் இருக்கிற அதிகாரிகள் தான் நியாயமானவங்க, அந்த எஸ்ஐடியில் இருக்கிறவங்கலாம் வந்து அநியாயமான அதிகாரிகளா? அப்போ நீங்கள் எந்த மாதிரி அதிகாரிகளை தமிழக அரசாங்கத்தில் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அப்போ இது என்னன்னா, யாருக்கு எங்க வாய்ப்பு கிடைக்குதோ, இங்க தர்மம்லாம் கிடையாது. சமநீதி, சமத்துவம், சமூக நீதி எங்க இருக்குது இதுலெல்லாம்? இதுதான் சமூக நீதி, சமத்துவமா, சகோதரத்துவமா? இதுல உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது பாரதிய ஜனதாவை பார்த்து குத்தம் சொல்றதுக்கு? பாசிச பாஜக, பாசிச பாஜக இந்த நடவடிக்கைலாம் என்ன? அப்ப அதனாலதான் மக்கள் என்ன பண்றாங்க, உங்களுக்கு அவங்களே பரவாயில்ல போல இருக்குன்னு அவங்கள வந்து இங்க வளர்த்திட்டு இருக்காங்க. இப்ப உடனே என்ன சொல்றாரு, சங்கிகள் அப்படிங்கிறார்.
ஆமா,
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் இவங்க மாட்டும் போது பூரா இவங்க தப்பிக்கிறதுக்கு சங்கிகள் சங்கிகள்னு சொல்லி சொல்லி தமிழ்நாட்டில் இன்னைக்கு சங்கிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
இதை அதிகம் பண்ணது யாரு? அதிகம் பண்ணி விட்டது யாரு?
திமுகவினுடைய பெரும்பங்கு, திமுகவினுடைய பெரும்பங்கு.
திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும். இப்ப திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு சங்கிகள் தான் இதுக்கு காரணம், சதி இருக்குதுன்னாக்கா அப்ப இதை பண்றோம், அப்ப அந்த அந்த சைடில் இருக்கிறவனை பூரா என்ன பண்றாங்க, இப்ப ஆட்டோமேட்டிக்கா பாரதிய ஜனதா இருக்கல, அவனுக்கும் அவன் பாரதிய ஜனதாக்கு சம்பந்தம் கூட இருக்காது.
கண்டிப்பா.
இப்ப அவங்கள பூரா என்ன பண்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி கூட சேர்த்து விடுறாங்க. இப்படி சேர்த்தி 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 தான் அந்த கட்சிக்கு 11.33% வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா சார். சார், இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, இப்போ கரூர் அந்த விஷயத்தை வந்து அவசர அவசரமாக சென்னை இருக்கக்கூடிய நீதிமன்றம் செந்தில்குமார் தலைமையில விசாரிச்சது இல்லை சார். அதற்கு வந்து ஒரு கேள்வி வந்தது, மதுரையில அந்த விசாரணை போயிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு அவசரமா பண்ணீங்க அப்படின்னும் போது அந்த நீதிபதி திமுகவை சேர்ந்தவராக இருந்தாரு அப்படின்ற உண்மைகள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. சோ அதே போல இதுல வேற ஏதாவது விஷயங்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நம்ம வந்து நீதி, அதாவது வந்து உங்களுக்கு அதை இல்லை ஒரு நிமிஷம், அதாவது வந்து இப்போ ஒரு தீர்ப்பு வருதுன்னா நீங்கள் வந்து நமக்கு இல்லை அந்த தீர்ப்பை நம்ம விமர்சிக்கலாம், நீதிபதியை விமர்சிக்க கூடாது.
சார், இப்போ காவல்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்துடுச்சு சார்.
ஒரு உள்நோக்கத்தோட இவர் பண்ணிட்டாரா இல்லையாங்கிற அது பூரா மேலே இருக்கிற கோர்ட்டு பார்த்துக்கிட்டோம். அப்படி வந்து ஒவ்வொரு நீதிபதியும் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகளுக்கு பூரா உள்நோக்கம் கற்பிக்க ஆரம்பித்தோம்னா எந்த ஒரு நீதியுமே நிலைநாட்ட முடியாமல் போயிடும். அதனால் எனக்கு வந்து நீதிபதி இப்படி இருந்தனால தான் இப்படி கொடுத்துட்டாருங்கிறதுக்குள்ளார நான் போகலை. ஆனால் நம்ம என்ன கேள்வி அவங்க சுப்ரீம் கோர்ட்டே என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, சென்னை ஹைகோர்ட்லேயே இந்த மாதிரி வந்து அரசியல் மாநாடுகளுக்கும் ரோட் ஷோக்கும் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கான்னு கேட்குறாங்க.
கேள்வி கேட்டு.
வழக்கு இருக்குது. அப்படி ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கும்போது இந்த வழக்கை எதிர்த்து விசாரிக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்குது.
கண்டிப்பா.
ஹைகோர்ட்டை விட சுப்ரீம் கோர்ட்டு மேலே அவங்க இதை கேட்கலாம். அப்போ அவங்க கேட்கும்போது கூட நீதிபதி அவங்க எப்பயுமே சொல்கிறது இல்லை. ஹைகோர்ட் ஏன் இப்படி செஞ்சதுன்னு தான் கேட்பாங்களே ஒழிய இந்த குறிப்பிட்ட நீதிபதி ஏன் செஞ்சாருன்னு கேட்க மாட்டாங்க எப்பயுமே.
இல்ல சார், இப்ப அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி தவறான ஒரு நீதியோ ஏதாவது ஒன்று வெளிவிடும் போது அவங்க என்ன கேஸ்ட், அவங்க என்ன, அதாவது எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்ற அந்த முகத்திரையை கிழிக்குவது நினைப்பதற்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா பாதிக்கப்பட்ட ஆட்கள், அதாவது பாதிக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், யாருக்கு வந்து தீர்ப்பு சாதகமாக இல்லையோ அவங்க பூராமே வந்து நீதிபதியை வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் விமர்சித்து அவங்க யார் இன்னார் இது இதுன்னு சொல்ல போனாக்கா அப்போ நீதிபதிகளும் ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்களிச்சவங்களா தானே இருப்பாங்க.
கண்டிப்பா,
இப்போ நானும் நீங்களும் இங்கே உட்காந்து பேசுகிறோம், ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்களிச்சிருப்போம்ல, அப்போ நம்ம அந்த கட்சிக்காரனை சார்ந்தவனா?
நிச்சயமா
நமக்கு இந்த கட்சிக்கு இந்த தேர்தலுக்கு இந்த கட்சிக்கு போடுவோம், ஏதோ ஒரு சூழ்நிலையினால அடுத்த தடவை வேற ஒரு கட்சிக்கு கூட மாறி போடுவோம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடுறாங்கிறதுக்காகவே அவங்கள நீங்கள் கட்சிக்காரங்களை ஆக்கிடக்கூடாது.
நிச்சயமா.
உதாரணத்துக்கு ஒருத்தருடைய அப்பாவோ அம்மாவோ வந்து ஒரு கட்சியில் எம்எல்ஏவா இருக்காருனாக்கா அவரும் அதே கட்சியை சார்ந்தவர்னு சொல்றதுக்கு நம்மளால இல்லை. ஏன் இப்போ ஒரு அப்பாவும் அம்மாவும் மகனும் மூணு பேரும் மூணு கட்சியில் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தது இல்லையா?
ஆமா ஆமா.
ஸோ அப்போ அந்த குற்றச்சாட்டுக்குள்ளாரெல்லாம் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அப்படி போய் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் வந்து பகுப்பாய்வு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எந்த தீர்ப்பையுமே வந்து நம்மளால நிலைநாட்ட போக முடியாது. அதனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
இல்ல சார், இப்ப விசிகாவை சேர்ந்தவர்கள் அதாவது வண்டி எடுத்துட்டு வந்து இடிச்சாங்கல்ல சார், அந்த பாதிக்கப்பட்டவர் வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவர், அதனாலதான் வந்து இவரை இடிக்கிறதுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பரப்புகிறார்கள் சார்.
இல்லை, அது உண்மையாக இருந்துச்சுன்னா அவன் தானுங்க பின்னாடி வந்து உங்களை இடிச்சிருக்கணும். உங்ககிட்ட முன்னாடி நின்று இடி வாங்குவானா? இப்போ ஒரு கார் வந்து வண்டி இடிச்சிச்சுன்னா யாருக்குங்க ஆபத்து? டூ வீலரில் இருக்கிறவனுக்கு ஆபத்தா, காரில் உட்காந்துருக்கவங்களுக்கு ஆபத்தா?
டூ வீலர்ல இருக்கவங்களுக்கு தான்
அப்போ அவன் தான் சதி பண்ணிவிட்டு வந்து அவனே அவன் உயிரை சதி பண்ணி மாச்சிக்குவானா? இப்போ சதி பண்ணுறவன் அடுத்தவனுக்கு தானே பாதிப்பு உண்டு பண்ணணும்னு நினைப்பான், தனக்கே பாதிப்பு உண்டு பண்ணிக்கணும்னு சதி நினைப்பானா? அப்போ இதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடிய வாதமாக இல்லைல்ல. அப்போ இன்னொன்று என்னன்னாக்கா எல்லா இடத்துலையும் தவறு செய்யக்கூடியவங்க வந்து ஏதாவது ஒரு அடையாளத்துக்கு பின்னாடி, ஒன்றா மதத்தின் அடையாளத்திலேயோ சாதியினுடைய அடையாளத்திலேயோ ஒரு கட்சியினுடைய அடையாளத்திலேயோ ஏதோ ஒரு அடையாளத்தை பயன்படுத்தி தப்பிச்சுக்கணும்னு பார்க்குறாங்க. இதை சட்டம் அனுமதிக்கக்கூடாது.
சார். குறிப்பா அதை வந்து விசிகாவினர் அதிகம் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு பெரும்பான்மையான குற்றச்சாட்டு இருக்கு சார். இப்போ யாராவது விசிகா விமர்சனம் செய்தாலும் இவர்கள் இந்த கட்சி, அதாவது இந்த சாதியை சேர்ந்தவர்கள் ஆகையால் தான் இவங்க வந்து இப்படி பேசுகிறார்கள் அப்படின்ற கேஸ்லாம் போடுறாங்க யூடியூபர்ஸ் மேல. அது இது இந்த PCR ஆக்டை தவறாக பயன்படுத்தும் நோக்கத்தில் விசிகா செல்கிறதா அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இல்லை, பிசிஆர் தேவையான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நமக்கு தேவை. ஏன்னா அந்த அவங்க மேலே வந்து இனம் புரியாத அளவுக்கு அடக்குமுறைகள் இன்னும் வந்து ஒரு சென்னை மாநகரம் மாதிரி இடத்துல வந்து ஒரு பெரிய லெவலுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னும் கிராமப்புறங்களெல்லாம் நீங்கள் போய் பார்த்தோம்னாக்கா இன்னும் அந்த வந்து ஒரு சாதிய அடக்குமுறை ஒடுக்குமுறை ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துறதெல்லாம் இன்னும் இருக்குது. அதெல்லாம் நம்ம உடனே இல்லை இல்லைன்னா அது வந்து திமுக வேணால் சொல்லிடலாம், நாங்கள் வந்து பாருங்கள் காலனி பேர் எடுத்துட்டுங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் காலனியே கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா காலனி பேர் எடுத்துட்டாங்க, அதனால காலனி கிடையாது. தெருப்பெயர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சாதி பெயரை தூக்கிட்டாங்க, அதனால தமிழ்நாட்டில் சாதியே கிடையாது.
சார் ஜிடி நாயுடு
தெருப்பெயருக்கு சாதி கிடையாது. ஆனால் 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு வைப்போம். இந்த இவர் அந்த வேதம் புதிது படத்தில் தான் கேட்பார், அந்த பையன் கேட்பான், நீங்கள் பேருக்கு பின்னாடி சொல்கிறீங்க, அது என்ன நீங்கள் படித்து வாங்கின பட்டமான்னு கேட்பான். அப்போ ஜிடி நாயுடு அவர்களை வந்து நம்ம வந்து விஞ்ஞானி, அறிவாளி, சிறந்தவர்னா, அப்போ இந்த பின்னாடி இருக்கிற நாயுடுங்கிறது என்ன, அவர் படித்து வாங்கின பட்டமா?
கண்டிப்பா
அதுதான் அவருடைய விஞ்ஞானி, அதுதான் அவருடைய அறிவாளிங்கிறதுக்கு உண்டான அடையாளமா? அப்போ இதுதான் உங்களுடைய சாதி ஒழிப்பா? அப்போ தெருவில் பேர் சாதி இல்லைன்னா சாதி தமிழ்நாட்டில் இல்லை. காலனிங்கிற வார்த்தையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் காலனியே இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூலோகமே இருண்டு போனங்கிற கதையை நம்மளை நாமே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது. அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்காமல் வெறும் வாய்ப்பேச்சிலே இருந்தீங்கன்னா வேலைக்காகாது. அப்போ இந்த பிசிஆர்லாம் வேணுமா? கட்டாயம் தேவை இருக்குது. ஆனால் அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு சட்டமுமே ஏதோ ஒரு நீதியை நிலைநாட்டுறதுக்காக தான் அந்த சட்டம் உண்டு பண்ணப்படுது. அப்போ அந்த சட்டத்தை பயன்படுத்தியே வந்து ஒரு நீதியை அநீதியாக மாற்றுறது வந்து சில தனிநபர்களுடைய குறைபாடு, சட்டத்தினுடைய குறைபாடு இல்லை. அப்போ இந்த சட்டம் இயற்றவர்களும் அந்த சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டியவங்களுடைய கடமை என்னன்னா, இதை யாராவது தவறாக பயன்படுத்துகிறாங்களா, அந்த மாதிரி யாராவது தவறாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்காகவே பிசிஆர் வேண்டாம்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை இந்த காலகட்டத்தில்.
சார். இன்னொன்னு, இப்ப அந்த வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட விஷயத்துல அவருக்கு ஆதரவாக வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கரூர் மாவட்ட செயலாளர் தான் வந்து ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார் வீடியோவாக. நான் அருகில் இருந்தேன், உண்மையாவே பாதிக்கப்பட்டவர் அவர் தான், அவர் போய் எடுக்கல, ஆனா வந்து இங்க நீதி வந்து இந்த மாதிரி செத்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்களை பதிவிடுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, நீதி என்னைக்கு சாகாதுங்க. அதாவது வந்து காலம் கடந்து கிடக்கலாமே ஒழிய உண்மையை வந்து 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. அந்த மாதிரி உண்மையை வந்து நீங்கள் எந்த ஆழத்துக்கு கொண்டு போய் புதைச்சிங்கனாலும் அந்த உண்மை எப்படியாவது பிச்சு பீறிட்டு வெளியே வந்துடும். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு, நாளை இல்லைனாலும் நாளான்னைக்கு. அப்போ இன்றைக்கி நீங்கள் ஒருத்தரை ஏமாற்றலாம், இல்லை சில பேரை சில காலம் ஏமாற்றலாம், பல பேரை பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லாரையும் எல்லா காலத்துலையும் ஏமாற்ற முடியாது. அப்போ வந்து என்ன உண்மையோ அந்த உண்மை வந்து தன்னால் வெளிப்படும்.
சரி, அப்படி என்னதான் காலம் தாமதமாக உண்மை வெளிப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர் தண்டனை அனுபவித்த பிறகு அந்த உண்மை வெளியே வந்து என்ன புண்ணியம் சார்?
இல்லை, அதில் எனக்கு நீங்கள் கேட்குறது நியாயமான கேள்வி. அதாவது வந்து சில நேரத்தில் சொல்லுவாங்க, delayed justice also a denied ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால தான் என்னுடைய பார்வை என்னன்னா, நீதித்துறை வந்து இன்னும் வந்து சிறப்பாக செயலாற்றுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 5 கோடிக்கு மேலே வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை முடிக்கிறதுக்கே வந்து இன்னும் வந்து ஒரு 300-350 ஆண்டுகளுக்கு மேலே ஆகும் போல இருக்குது. நம்மளுடைய ஜிடிபிக்கு, இந்தியாவுடைய ஜிடிபிக்கு 1லிருந்து 1.5% வரைக்கும், அதாவது 4.5 லட்சம் கோடியிலிருந்து 6 லட்சம் கோடி வருஷத்துக்கு நமக்கு நஷ்டம் வருது. எதனால்? இந்த மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள்னால. அப்போ இதையெல்லாம் வந்து அரசாங்கங்கள் துரிதமாக கவனித்து இன்னும் இருக்கக்கூடியதெல்லாம் எங்கே? அப்போ இன்றைக்கி ஏன் வந்து இப்போ யாராவது வந்து ஏதாவது பிரச்சனைன்னா இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகலான்னு தோணுதா?
இல்ல சார்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தோணுதா?
இல்ல சார்.
ஆனால் இந்த ரெண்டும் தான் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக இருக்குன்னு நினைக்கிறோம். போலீஸ் ஸ்டேஷனில் போனால் அப்படியே நம்ம மேலேயே பழி தூக்கி போட்டாங்கன்னா என்ன பண்ணுறங்கிறது பயம். அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, நாங்கள் காவலர்கள், உங்களின் நண்பன், உங்களின் நண்பன். ஆனால் பல இடத்துல அதை நிலைநாட்டுறது இல்லை. ஒரு நீதிமன்றத்துக்கு போனாலும் என்ன ஒரு அவனம், என்னைக்குடா கேஸை போட்டு, என்னைக்குடா வழக்கு வந்து, என்னைக்குடா வாய்தா போய் இந்த வழக்கு முடியும், நான் அதுக்கு முன்னாடி நான் முடிஞ்சு போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு
அதுக்குள்ள அவங்க பல பல லட்சம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்கு சார்.
பணமும் செலவு பண்ணும், என் வாழ்க்கைக்கு கூட இது தீர்ப்பு கிடைக்கப்போ இந்த அவநம்பிக்கை நீதிமன்றங்கள் மேலே இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து அரசாங்கங்கள் கூர்ந்து கவனித்து இதெல்லாம் எப்படி வந்து துரிதப்படுத்தி, ஏன்னா ஒரு நாட்டில் வந்து கடைசி நமக்கு எந்த ஒரு அடைக்கலமாக இருந்தாலும் நீதிமன்றம் தான் அடைக்கலம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீதிமன்றங்கள் சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கு, அதை நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம சரி செய்ய வேண்டியது கட்டாயம். இந்த மாதிரிலாம் பண்ணணும்னா கட்டாயமாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சில நபர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சட்டத்தை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தப்பிக்கிறது, குற்றம் செய்யறதுலலாம் நடக்காது.
சார், திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குமா மத்திய அரசு?
அவருக்கு இது வரைக்கும் என்னங்க பாதிப்பு இருக்கு? எங்க பாதுகாப்புக்கு அவர் குறைபாடு இருக்கு? இப்ப எங்கேயாவது அவர் மேல எங்கேயாவது தாக்குதல் நடந்துருச்சா இந்த இன்சிடென்ட்ல?
இல்ல சார்.
அந்த கட்சியினர்னால இன்னொருத்தர் தான் தாக்கப்பட்டிருக்காரு. இவரா தாக்கப்பட்டார் இவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு?
இல்ல இல்ல
இங்க கேள்வி நியாயமா இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு உயிர் த்ரெட் இருக்குதா, தாராளமா கொடுங்க. இது ஏன் கொடுக்க கூடாது? விஜய்க்கு வைப்பிரிவு கொடுக்குறீங்க, திருமாவளவன் அவர்களுக்கு வந்து நீங்க ஏன் கொடுக்க கூடாது? ஒரு உயிருக்கு அச்சுறுத்தல் யாராவது இருந்துச்சுன்னா கொடுங்க, தப்பு இல்லை. யாரா இருந்தாலும் நீங்க கொடுங்க, அவங்களும் ஒரு முக்கியமான நபர்கள், ஒரு கட்சியினுடைய தலைவர். ஆனா அவருக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் இருக்கா? அப்ப இந்த இன்சிடென்ட்டை வச்சு தானே நீங்க கேட்குறீங்க. இந்த இன்சிடென்ட்ல பாதிக்கப்பட்ட நபர் திருமாவளவன் அவர்களா, அடி வாங்கின வக்கீலா?
சார், இது நியாயமான கோரிக்கை இல்லைன்றது உங்களுடைய வாதமா இருக்கு. ஆனா வந்து தமிழகம் முழுக்க இந்த இன்சிடென்ட்ல,
அதாவது இந்த இன்சிடென்ட்டை வச்சு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறது நியாயமே கிடையாது.
ஆனா இந்த இன்சிடென்ட்டை வைத்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு விசிகவினர் போராட்டம் நடத்துறாங்க. அதற்கு அரசாங்கம் எப்படி சார் அனுமதி கொடுக்குது?
ஆளுங்கட்சி கூட்டணி இல்லை, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் இல்லைன்னா திமுக தோத்து போயிருமே. அப்போ அவங்க பண்ற எல்லாத்தையும் இவங்க சகிச்சுக்கிட்டு தானே போகணும். மீட்டிங்லேயே பேசுறாருல, 25% நம்மளுடைய ஓட்டு உழுவணுங்கிறாருல. அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு திருமாவளவன் அவர்கள்? தமிழ்நாட்டில் 25% எங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குதுன்னு தானே சொல்றாரு. அப்போ அதையும் கேட்டுட்டு தமிழ் தானே உட்காந்துருக்காங்க திமுக, பல்ல கடிச்சு உட்காந்துருக்காங்க அவங்களும். சரி எலெக்ஷன் வரட்டும், எலெக்ஷன் வரட்டும், முடியட்டும் முடியட்டும், ஒரு 6 மாதம் முடியட்டும், அவங்களும் அமைதியாக இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு கூட்டணியில் எதையாவது ஒன்று பேசப்போ இன்றைக்கி வேற விஜய் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாரு. அப்போ வந்து இன்றைக்கி கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ எங்கேயாவது எதையாவது பேசி நீதி நேர்மை நியாயம்னு பேசி அதனால் வந்து ஏதாவது ஒரு கட்சி பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா இவங்களுக்கு இங்கே பெரிய ஆப்பா விழுந்துருமே, அதனால் ஒரு தயக்கமாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.